கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த எல்ரோய்ங்கிற சேனலை பார்க்க உங்க ஒவ்வொருத்தரையும் அன்போடு வரவேற்கிறேன். இதை பாருங்க, நான் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். தொடர்ந்து பாருங்க, மற்றவர்கள் தெரியப்படுத்துங்க. ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் இருபத்தி மூணு ஆறாவது வசனம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டுல நீடித்த நாட்களா நிலைத்திருப்பேன். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில ஆண்டவர் சொல்றாரு, உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும் சொல்லி. நீங்க ஏசப்பா நீங்க விசுவாசித்து பாருங்க, உங்கள் நன்மையே வரும். ஆண்டவருடைய கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய அன்பு உங்க மேல இருக்கும். ஆனா தொடர்ந்து ஆண்டவர் உங்க உங்க மேல அன்பாக இருப்பாரு, கிருபையாக இருப்பாரு, உங்க மேல இரக்கமாக இருக்கும். அவருடைய ஆசீர்வாதங்கள் வந்து உங்களை பின்தொடர்ந்து வரும். வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நன்மையும் கிருபையும். எந்த நன்மையெல்லாம் நீங்க எதிர்பார்க்கலோ அது உங்களை பின்தொடர்ந்து வரும். நீங்க ஆண்டவரை விசுவாசித்து பாருங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. நன்மையும் கிருபையும் உங்களை பின்தொடரும். ஆமென்.